அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஃபாத்திமா சபரிமாலா, இந்த சபரிமாலாவாக இருக்கும்போது பெண்களுக்காக அனைத்து மத பெண்களுக்காக குரல் கொடுத்து வந்த இந்த சபரிமாலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று ஃபாத்தி சப ஃபாத்திமா சபரிமாலாவாக இன்று இஸ்லாமிய பெண்களுக்கும் சேர்த்து எல்லா பெண்களுக்கும் பெண்கள் இனத்திற்கே குரல் கொடுத்து வருவது எல்லோரும் அறிந்தது. ஒவ்வொரு ஊர்களிலும் போய் உரையாற்றி வருகின்றார்கள். அதே போன்று கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிராம்பட்டினம் நெசவு தெரு சங்கத்தாரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் ஃபாத்திமா சபரிமாலா அவர்கள் உரையாற்றினார்கள். மிக அற்புதமாக உரையாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் பெண்கள் கூட்டம், மூன்று பக்கங்களின் பெண்கள் கூட்டம் அமர்ந்து இறுதி வரை இந்த இந்த உரையாற்றலை ஃபாத்திமா சபரி சபரிமாலாவின் உரையை கேட்டு இறுதி வரை அவர்களிடம் விடைபெற்று தான் சென்றார்கள். அந்த காட்சியை நீங்கள் இறுதி வரை பார்க்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கிரகங்களையுடைய வானத்தின் மீது சத்தியமாக, இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீதும் சத்தியமாக, மேலும் சாட்சிகள் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீதும் சத்தியமாக, நெருப்பு குண்டங்களையுடையவர்கள் சபிக்கப்பட்டனர். விறகுகள் போட்டு எரித்து பெரும் நெருப்பு குண்டம். அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்த போது முஃமின்களை அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போட்டு வேதனை செய்ததற்கு அவர்களே சாட்சியாக இருந்தனர். யாவரையும் மிகைத்தவனும் புகழுடையவனுமாகிய அல்லாஹ்வின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறு எதற்கும் அவர்களை பழிவாங்கவில்லை. வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்து பொருள்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான். நிச்சயமாக எவர்கள் முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் தௌபா செய்யவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்க சோலைகள் உண்டு. அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுவே மாபெரும் பாக்கியமாகும். நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது. நிச்சயமாக அவனே ஆதியில் உற்பத்தி செய்தான், மேலும் மரணத்திற்கு பின்னும் மீள வைக்கிறான்.
அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன். அவனே அர்ஷுக்குடையவன், பெரும் தன்மை மிக்கவன், தான் விரும்பியவற்றை செய்கிறவன். நபியே, அந்த படைகளின் செய்தி உமக்கு வந்ததா? ஃபிரௌனுடையவும் சமூதுடையவும். எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பது பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர். ஆனால் அல்லாஹுவோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான். நிராகரிப்போர் எவ்வளவு முயன்றாலும் இது பெருமை பொருந்திய குர்ஆனாக இருக்கும். எவ்வித மாற்றத்துக்கும் இடமில்லாமல் லவ்ஹுல் மஹ்ஃபூதில் பதிவாகி பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. மா சேர் வந்துகிட்டு இருக்குதான், அப்படி நிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி போவேலாமா? கொஞ்சம் கொஞ்சம் அல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படிமா அப்படி பின்னால வருதாமா சேர்? அப்படி சொல்லியாச்சு. சேர் சேர் வந்துகிட்டு இருக்கான், பின்னால தான் வருதான். கொஞ்சம் அல்லாவுக்காக பொறுமையா இருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க கொஞ்சம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அழகான ஒரு சந்திப்பாக இன்றைய தினத்தில் இந்த அதரி உறவுகளோடு சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவர்களோடு சேர்த்து இன்றைய தினம் நம் அனைவரையும் இன்றைய இந்த இடத்தில் ஒன்று கூட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் மஆதினுல் ஹசனாத்தில் இஸ்லாமிய சங்கம் நெசவுக்கார தெரு சங்க நிர்வாகிகள், தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய ஹலாலான ஆசைகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நிறைவேற்றி தருவானாக இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ஒரு சுபஹானல்லாஹ், நம்ம பரம்பரை முஸ்லீம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, நாம செய்ய வேண்டிய பணிகளை சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை தன் வாழ்வியல் நெறியாக ஏற்று உள்ளே வந்து அவர்கள் முன்னால புகழக்கூடாதுங்கிற ஒரு செய்தி இருந்தாலும் கூட மக்கள் விளங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு இஸ்லாத்தை ஏற்கிறதுங்கிறது இன்றைய ஜனநாயக நாட்டில், இந்துத்துவா நாட்டில் ஒரு இஸ்லாத்தை ஏற்று செயல்படுறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே அவர்கள் இஸ்லாத்தின் மீது காலூன்றி ஒரு பலமா அவர்கள் வந்து செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம எல்லாருமே அறிஞ்ச செய்தி. இந்த தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் மன கஷ்டத்தை ஏற்படுத்தினது யார் தெரியுமா? காஃபிர்களை விட, சிலையை வணங்கி கொண்டிருந்த சிலை வணங்கிகளை விட அல்லாஹுடைய தூதருக்கு மன கஷ்டத்தை அதிகமாக ஏற்படுத்தினது யாருன்னு சொன்னா முனாஃபிக்குகள். முனாஃபிக்குகள் யார்? முன்வரிசையிலிருந்து தொழுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரோடு தூதரா அப்படி கூடி குழாவுவாங்க, ஆனால் பின்னால் போய் பேசுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மன கஷ்டத்தை அதிகமாக ஏற்படுத்தினதும் அதுதான். அதுபோல இன்றைய தினம் சகோதரி வந்து அந்த நிகழ்வுக்காக கிளம்பி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சில செய்திகளை சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள்ல இது கொஞ்சம். அப்படி ஏற்படும் பொழுது சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், வஸாதத்துஹும் ஈமானா, அவர்கள் சோதனை அதிகரிக்கப்படும் பொழுதெல்லாம் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமானும் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள். அந்த வசனத்தை அவங்களுக்கு சொல்லி தான் இன்னைக்கு அழைச்சிக்கிட்டு வந்த அந்த இடத்துக்கு. அவருடைய உள்ளத்தை வந்து ஈமானிய விஷயத்துல அல்லாஹ் அவங்கள பாதுகாத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள், உண்மையான முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எனது அருமையான சகோதரி அவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கட்டுமாக. இன்றைய தினம் அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த பரப்புரை, எடுத்திருக்கக்கூடிய இந்த தலைப்பு வந்து சுபஹானல்லாஹ், நம்ம ஊர்ல ஒரு திருமண நிகழ்வு ஏற்பட்டுட்டாலே எல்லாருமே ஆதங்கப்படக்கூடிய ஒரு செய்தி. இறை நம்பிக்கையுள்ள முஃமினான பெண்கள் ஆதங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு நம்ம ஊர்ல. இன்னும் குறிப்பாக மேக்கப்பு பிரேக்கப் அவங்க எடுத்திருக்கிற தலைப்பு இன்னைக்கு மேக்கப்பு பிரேக்கப்பு.
சுபஹானல்லாஹ், ஒரு பெண்ணை வந்து மேக்கப் பண்ணலாம், தவறில்லை, இஸ்லாம் அனுமதிக்குது அவங்களுக்கு. எப்ப அனுமதிக்குது? தன்னுடைய கணவனுக்கு மட்டும் அலங்காரத்தை காட்ட இஸ்லாம் அனுமதிக்குது. ஆனா சுபஹானல்லாஹ், இப்படி ஒரு தலைப்பு அவங்க வெளியில வெளியில எடுத்துக்கிட்டு வந்து ஒரு இஸ்லாமிய பெண்கள் மத்தியிலே பேச காரணம் என்னன்னு நம்ம விளங்கணுமா? என்ன காரணம்? அதை பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ், கேட்கலாம். நாம என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம்? சுபஹானல்லாஹ், மறுமைங்கிற அந்த ஒரு விஷயத்தை சுத்தமா ஒரு ஆத்மா மறந்து இந்த உலகம் தான் நிறைய நம்ம வாழப்போற வாழ்க்கைன்னு நினைச்சுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை. மண்ணறையில் வசிக்கக்கூடிய மனிதர்கள் நினைப்பாங்களாம், இன்னும் கொஞ்சம் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்க கூடாதா, இன்னும் அல்லாஹ்வை பத்தி வணங்கி அல்லாஹ்வை பத்தி தஸ்பீஹ் செஞ்சு அல்லாஹ்வை பத்தியே பேசி வாழ்ந்துட்டு மரணிச்சிருக்கலாமே, உலக ஆசைகளை தவிர்த்து வாழ்ந்திருக்கலாமே, உலகத்துக்காகவே பல காலங்கள் ஒதுக்கிட்டோமே, இப்படியெல்லாம் யார் ஆதங்கப்படுவா? மறுமையை சந்திக்க சந்தித்த கபர்வாசிகள் நினைச்சு பார்ப்பாங்க. ஆனால் உலகில் உயிரோடு விட்டு வச்சிருக்கிறான்ல அல்லாஹ், இந்த ஆத்மாக்கள் இந்த உயிர்கள் எப்படின்னா அந்த மண்ணறையை நினைத்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பொடுபோக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய விஷயமா, ஒரு பத்து நாளைக்கு முன்னால ஒரு வீட்டுல கல்யாணம் நடந்துச்சு. அந்த வீட்டு பொண்ணு சொல்லியிருக்கிறா, திருமணமாகி பொண்ணா உட்கார்ந்து இருக்கும் பொழுது நம்ம குடும்ப உறவுகள் கட்டுப்பாடோட அல்லாஹ்வை அஞ்சி சரியா இருந்தாலும் கூட பொதுமக்கள் வந்து நின்று யாராவது ஒரு ஒருத்தவங்க ரகசியமா போட்டோ எடுத்துடுறாங்க பொண்ணை. இந்த போட்டோ வந்து பல ஆண்கள் மத்தியில பரவ ஆரம்பிக்குது. அப்ப அந்த பிள்ளை சொல்லும் போதே சொல்லியிருக்கிறா, அந்த நேரத்துல போட்டோ எடுக்காம கொஞ்சம் பாதுகாத்துக்கிடுங்க குடும்ப உறவுகள்கிட்ட எச்சரி பேசியிருக்கிறா. அவள் எதை நினைத்து பயந்தாலோ அது நடந்துருச்சு. சுபஹானல்லாஹ், எப்படியா யாருமே போட்டோ எடுக்கல நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது துப்பட்டி உள்ளுக்குள்ள ரகசியமா ஒரு சகோதரி போனை வச்சு அந்த பொண்ணை போட்டோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க. அல்லாஹு அக்பர். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்ன சுகம் இதுல எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், புரியலையே. ஒரு பெண்ணை ஒரு குமரி பெண்ணா இருக்கும் வரை அவளை பாதுகாத்து அரவணைத்து மானத்தோடு ஒழுக்கத்தோடு ஒரு தாய் தந்தை அணைச்சு வச்சு பாதுகாத்து முதல் முறை பெண்ணாக அவளை நிப்பாட்டி வைக்கும் பொழுது அந்த பிள்ளைய ரகசியமா ஒரு போட்டோ எடுத்து பப்ளிசிட்டி பண்றதுனா எவ்வளோ பெரிய சைத்தானிய சிந்தனையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பல காரணங்கள் சொல்றாங்க. என்ன காரணம்? வயசானவங்க வீட்டுல இருக்கிறாங்க, அவங்க பார்க்கறதுக்காக எடுத்தோம், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தாய் மாமாக்காக எடுத்தோம். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அஞ்சுக்கிடுங்கம்மா. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒன்னும் ஒன்னையும் அறிஞ்சவன் அல்லாஹ், எதையுமே அல்லாஹ் விட மாட்டான். எந்த அளவுக்கு நாளை மறுமையிலே மீசான் தராசு நம்மளுடைய நன்மையையும் தீமையையும் நெருக்கும்னு சொன்னா, ஒரு முறை ஒரு சஹாபியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சஹாபி தன்னுடைய வீட்டு பணியால அடிச்சுட்டு இருக்கிறாங்க, வேலை செய்யறவரை அடிக்கிறாங்க. இதை கண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் தோழரே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மீசான் தராசை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள்னு சொல்றாங்க.
அப்ப அந்த சஹாபி ஓடி போய் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, யா ரசூலுல்லாஹ், நான் வேணும்னு அடிக்கல அவரை, அவர் நிறைய என்னுடைய வீட்டு பொருளை வீணடிச்சிட்டாரு, அந்த ஆத்திரத்தின் பேர்ல நான் தட்டு தட்டிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் வீணாக்கிய பொருள் குறைவாகவும் உங்களுடைய அடி ஒரு அடி கூடுதலா இருந்தாலும் கூட நீங்கள் மீசான் தராசை பயந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா அவ்வளவு சரியா நிற்கும் அந்த மீசான் தராசு என்று சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு சுபஹானல்லாஹ் ஒண்ணு மிச்சம் இல்லாம நாளை மறுமையிலே நிறுத்து கையில அல்லாஹ் திறப்பான் நம்முடைய நன்மையையும் தீமையையும். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமையிலே யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி. ஒரு சகோதரன் தன் சகோதரனை விட்டு மிரண்டு ஓடக்கூடிய அந்த நாள், தாய் தன் பிள்ளையை விட்டு மிரண்டு ஓடக்கூடிய அந்த நாள், குடும்ப உறவுகள் யாரும் யாரையும் பார்க்க முடியாத அந்த நாளையிலே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நீதி விசாரணை நாள் பயங்கரமா இருக்கும்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல் யௌம நஹத்திமு அலா அஃப்வாஹிஹிம், இன்று நாமே அவர்களின் வாய்களுக்கு முத்திரை போடுவோம். சுபஹானல்லாஹ், வாய் இருந்தா தானே பேசுவோம். நாளை மறுமை நாளையில வாய்க்கு அல்லாஹ் பூட்டு போட்டுருவேங்கிறான். வாய்க்கு அல்லாஹ் பூட்டு போட்டுருவானா. வத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் அவர்களோட பேசும். சுபஹானல்லாஹ், இந்த கை அவங்களோட பேசும். வத்தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவர்களுடைய கால்கள் அவர்களுக்கு சாட்சி சொல்லும். யோசிச்சு பாருங்களேன், நமக்கு எதிராக இன்னொரு மனுஷன் வந்து சொல்றாங்கிறது வேறு. நம்மளுடைய வாய்க்கெல்லாம் முத்திரை போட்டுட்டு நம்மளுடைய உறுப்பை பேச வைப்பானாம் அல்லாஹ். இந்த உலகத்துல என்ன தைரியத்தை இவ்வளவு தவறுகளை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, அடுத்த வீட்டு பொண்ணு ரகசியமா போட்டோ எடுக்கிறதுல என்னம்மா ஃபாய்தா, என்ன லாபம் நமக்கு? முழுக்க முழுக்க நஷ்டத்தை தேடுறோம். மறுமைங்கிறது ஒரு மூமினுடைய மறுமை அப்படி இல்லை. நாளை மறுமையிலே ஒவ்வொரு அடியார்களும் ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், நல்லவங்களா இருக்க, கெட்டவங்களா இருக்க, எல்லாருமே என்ன பேசுவாங்களா, யா அல்லாஹ் மீண்டும் ஒரு அவகாசம் தந்தா இந்த துனியாவுக்கு போய் சுபஹானல்லாங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிடுவேன் யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவேன் யா அல்லாஹ், சந்தர்ப்பத்தை தாவையா அல்லாஹ்னு கேட்பாங்க. ஆனால் ஒருபோதும் அவர்களுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட மாட்டாது. இன்னும் அல்லாஹ் சொல்றான், ஹத்தா இதா மா ஜாஊஹா, இறுதியில் அவர்கள் அந்த நரக நெருப்பை அடையும் போது பேசுவாங்களாம். ஷஹித அலைக்கும் சம்ஊஹும் வ அபுசாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன், அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய கால்கள் பேசும், காதுகள் காதுகளும் அவர்களுடைய கண்களும் அவர்களுடைய தோள்களும் சுபஹானல்லாஹ் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சி கூறும்.
ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நம்மளுக்கு பல தோழிகள் இருக்கலாம், நாம கரெக்டா இருக்க ஆசைப்படுவோம், நம்மளுடைய தோழி அங்க தப்பு செய்வா. அவள்கிட்ட சொல்லுங்க, நாளை மறுமையில உன்னை சொர்க்கத்துக்கு அழைச்சி போகக்கூடிய ஒரு நண்பியா தோழியா தோழனா இருக்க நான் ஆசைப்படுறேன், இந்த தவறை செய்யாதே. நாளை மறுமையில சொர்க்கத்துல அழகான நிரந்தரமான அழகான எல்லையை நம்ம அடையணும்னு சொன்னா சில தியாகங்கள் இந்த உலகத்துல செய்யணும். மனசை கட்டுப்படுத்துங்க, அல்லாஹ்வுக்காக வாழுங்க. இந்த ரகசியமா அடுத்தவங்களை வந்து இந்த கஷ்டப்படுத்தாதீங்க, ரகசியமா செய்யாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன எச்சரிக்கையா பேசுங்க. இன்னும் அல்லாஹ் சொல்றான், வகாலு லி ஜுலூதிஹும் லிமா ஷஹிதன்னஹும் அலைனா, அவர்கள் தம் தோள்களை நோக்கி எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் சாட்சி சொல்கிறீர்கள்னு பார்த்து கேட்பாங்க. காலு அன்தகன் அல்லாஹுல்லதி அன்தக குல்ல ஷை, அதற்கு அவை எல்லா பொருள்களையும் பேசும்படி செய்யும் அல்லாஹுவே எங்களையும் பேசச் செய்தான். எல்லா பொருளையும் எப்படி அல்லாஹ் பேச செஞ்சானோ அந்த அல்லாஹ் தான் எங்களையும் பேசும்படி செய்தான். இந்த தோல் பேசும். சுப்ஹானல்லாஹ். வஹுவ ஹலகக்கும் அவ்வல மர்ரத்தின் வ இலைஹி துர்ஜஊன், அவன்தான் உங்களை முதல் தடவையும் படைத்தான், நீங்கள் அவனிடமே கொண்டு வரப்படுகிறீர்கள். இன்னும் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய காதுகளும் உங்களுடைய கண்களும் உங்கள் தோள்களும் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்கள் பாவங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அன்றியும் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றின் பெரும்பாலானவற்றை அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை பயந்துக்கிடுங்க. இன்னும் இந்த நம்ம சகோதரி பாத்திமா சபரிமாலா அவங்க பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு பயணம் போயிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு நாடுகளிலும் ஊர்களிலும் ரொம்ப அன்பான முறையில தான் அவங்கள பேசி அனுப்பி வழி அனுப்பி வைக்கிறத அவர்களும் உணர்வார்கள். இங்க இருக்கக்கூடிய நாம எல்லாருமே அறிவோம். இருந்தாலும் கூட இன்றைய தினம் ஒரு தப்பான ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகுது அவங்க சம்பந்தமா. இப்ப நான் போறேன், ஒரு அந்த ரெண்டு நிமிஷத்துல அந்த ஆடியோ காட்டி அப்படி மனம் குமுறுனாங்க. அப்பதான் அந்த வார்த்தையை சொன்னேன். அல்லாஹ் வந்து ரொம்ப அழகானவன். அல்லாஹ் அல்லாஹ் சோதனையை தருவான். யாருக்கு தருவான்? இஸ்லாத்தின் மீது யார் ஆர்வம் கொண்டு ஆசை கொண்டு ஈமானை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சோதனை அதிகமாகும், கஷ்டம் அதிகமாகும். எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் உள்ளத்தை பலப்படுத்திக்கிடுங்க, கவலைப்படாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வஸாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும். வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் அல்லாஹ் சொல்றான். நீங்க கவலைப்படாதீங்கன்னு. என்ன தகவல்னு சொன்னா, நிறைய அவங்க வந்து கேட்டோன்னுமே நிறைய தங்கங்களும் வெள்ளிகளும் காசுகளுமா போடப்படுதுன்னு வைங்களேன். இது வந்து பல பேருக்கு ஆச்சரியமாகவும் ஆத்திரமாகவும் இருக்குது. ஆச்சரியப்படுற ஆத்திரப்படுறவங்க எப்படின்னா அவதூறா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வாங்கிட்டு போற பொருளாதாரத்தை என்ன செய்யறாங்க, ஏது பண்றாங்க. அல்லாஹ் அக்பர்.
ரொம்ப கஷ்டமா இருக்குமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னா நாளை மறுமை நாளையில அல்லாஹ் வந்து ஒரு அடியானை கூப்பிடுவான். அவனுடைய புத்தகம், அவனுடைய ஏடு அவன் கையில கொடுக்கப்படும். அவனுடைய நன்மையும் தீமையுமான ஏடு கொடுக்கப்படும். நல்லதை பற்றி அதிகமா பேசி நல்லதா செஞ்சிருப்பான் அந்த அடியான். இறுதியிலே அவனுடைய தேடி ஒரு அடியான் ஓடி ஓடியாருவான். சொர்க்கத்துக்கு நீ போனா அல்லாஹ் அடியான் ஓடி வருவான். யா அல்லாஹ், இந்த அடியான சொர்க்கத்துக்குள்ள விட்டுறாது, இந்த அடியானுடைய உள்ளத்தை கஷ்டப்படுத்துறவன் யா அல்லாஹ்னு சொல்லி அந்த அடியான் கூறுவான். அவனுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவனுடைய நன்மைகளில் இருந்து இந்த அடியானுக்கு எடுத்துக் கொடுக்கப்படும். இப்படியாக அவன் அடுத்தவங்களை பத்தி பேசினதுனால அவனுடைய நன்மைகள் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு கடைசியிலே மீ மறுபடியும் கொடுக்கறதுக்கு நன்மை இல்லாம போயிடும். அப்ப என்ன செய்வான் அல்லாஹ்? இந்த அடியானுடைய பாவத்தை அந்த அடியான் மீது சுமத்தி யார் சொர்க்கம் போக இருந்தானோ அவனை நரகத்தின் பக்கம் அனுப்பிவிட்டு இந்த அடியானுக்கு நிறைய நன்மைகள் அல்லாஹ் கொடுத்து சொர்க்கத்துக்குள்ள அனுப்பிடுவான். அப்படி ஒரு அடியான இந்த சகோதரி அல்லாஹ் ஆக்குவான் நான் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நம்ம அத்தனை பேருமே இது முடிஞ்ச பிறகு யாரெல்லாம் அவங்களை சந்திக்க முடியுதோ ஆறுதலா கூறி அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றி அவதூறான வார்த்தைகள் வந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்வை பயந்துக்கிறங்க. ஏன்னா அந்த நாளையில இந்த அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேங்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நீங்க ஹஜ்ஜு செஞ்சிருக்க எல்லாம் செஞ்சிருக்கலாமா, நீங்க ரகசியமா பாவம் செஞ்சிருக்கலாம், கெட்ட கெட்ட வீடியோக்கள் பார்த்திருக்கலாம், இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டு எதையும் மன்னிக்க மாட்டான். அடியானுக்கு அடியான் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இன்னும் கூடுதலாக இஸ்லாம் தான் தன்னுடைய வாழ்வியல் நெறி என்று தன்னுடைய குடும்ப உறவுகளை எல்லாம் உதறி தள்ளிட்டு தன்னுடைய ஜாதி வாதங்களை எல்லாத்தையும் ஒரு பக்கத்துக்கு வச்சுட்டு எத்தனையோ நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு நாம மன உளைச்சலை ஏற்படுத்தினா நிச்சயமாக அதனுடைய ஆபத்து பெரும் ஆபத்தாக நாளை மறுமையில் இருக்குங்கிற விஷயத்தை எச்சரிக்கையா நான் சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். இம்மையாகிய இவ் அற்ப நிலையற்ற மௌத்து ஏற்படக்கூடிய உலக வாழ்வையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான மறு உலக வாழ்வையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தஅஃபு அன்னி வ அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் அடுத்ததாக ஃபாத்திமா சபரிமாலா அவர்களுடைய உரை ஆரம்பமாக இருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்மந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்மந்தமான எல்லா நிகழ்வுகளும் அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.